மக்களே, பாம்பன் பாலத்தில் அதாவது கடந்த 2 நாளாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டுருந்துச்சுங்க. என்ன காரணம் அப்படின்னா, DITWAH புயல்னால வந்து காற்றின் வேகம் மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுறதுனால ரயில் போக்குவரத்தை நிறுத்தி வச்சிருந்தாங்க. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் வந்து ரயில் சேவை மறுபடியும் ராமேஸ்வரத்துலேருந்து ரயில்கள் வந்து பாம்பன் பாலத்தை கடந்து போக போகுதுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நண்பர் வந்து சென்னை போகிறாரு. அவர் போகிற ட்ரெயினில் உள்ள காட்சிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதாவது ட்ரெயின் வந்து மறுபடியும் இயக்கப்படுது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்காக தாங்க இந்த ஒரு வீடியோ. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பயணம் பண்ணுறதா இருந்திருப்பாங்க. ஸோ டவுட்டில் இருப்பாங்க, ராமேஸ்வரத்துலேருந்து ட்ரெயின் புறப்படுமா இல்லை ராமேஸ்வரம் வரைக்கும் போகுமா அப்படிங்கிற டவுட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள்.
மக்களே, தற்போது ராமேஸ்வரத்துலேருந்து போட் மெயில், அதாவது சென்னைக்கு போகக்கூடிய ரயிலோட நிலைமையை பாருங்கள். புயலுக்கு அப்புறமா வந்து புறப்பட்டு போக போகுது. தொடர்ந்து காணொலியை பார்த்து சந்தோஷமாக எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அதாவது ரயில் சேவை துவங்கிருச்சா இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு டிஎம் பண்ணீங்க. அதேமாதிரி நானும் வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரயில் அடுத்து எப்போ வந்து இயக்குறாங்க அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால் இந்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நான் அனுப்பியிருக்கேன். யாரும் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோவும் ஷேர் பண்ணிக்கோங்க.